கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். Aanmavin aagaram என்று ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். நாம் தியானிக்க தெரிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது: காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. ரெண்டு மேன்மை குறித்து சாலொமோன் ஞானி மூலமா கர்த்தர் ஒரு சத்தியத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார். காரியத்தை மறைப்பது, இன்னொன்று ஆராய்வது. இப்போ நம்முடைய ஆண்டவர் யார் என்றால், அவர் வந்து நம்முடைய காலங்களை கையில் வச்சிருக்கிறார். நாளைய தினம் நம்முடையது அல்ல, அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதுன்னு இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து நித்தம் நடத்துகிற தேவன். நம்ம நினைக்கிறோம் நம்முடைய காரியம், நம்முடைய பிள்ளைகளுடைய காரியம், ஊழியத்தின் காரியங்கள், திருச்சபையின் காரியங்கள், தேசத்தை குறித்து இதெல்லாம் வந்து தேவன் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையா ஒரு பட்டியல் போட்டு நமக்கு தந்துட்டா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தால் அதுக்கு ஏற்றாற் போல நம்முடைய காலங்களை, நம்முடைய வாழ்க்கை முறைகளை எல்லாம் நம்ம வந்து செஞ்சிடலாமே. இத்தனை வயசு வரைக்கும் வாழ்வ, உன்னுடைய மரணம் இத்தனாவது வருடத்தில் நீ மரித்து போவாய், இப்படியெல்லாம் வந்து ஒரு காரியத்தை தேவன் வெட்ட வெளிச்சமா சொல்லியாச்சுன்னா நாம் வந்து அதற்கு ஏற்றாற் போல எப்போ மனம் திரும்பணும், எப்போ வந்து ரட்சிக்கப்படணும் அப்படின்னு கொஞ்ச காலம் நல்ல உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து உலகத்தான போல வாழலாமே அப்படியெல்லாம் நினைக்கிறது உண்டு. இப்படி ஒரு வேதாகம கல்லூரியில் அந்த நாள் பாடம் எடுக்க வந்த அந்த பேராசிரியர் சொன்னார், இன்னைக்கு நான் வந்து பைபிளில் மனம் திரும்புதலை பற்றி உங்களுக்கு உபதேசம் பண்ண போறேன்னாரு. உடனே வேதாகம கல்லூரியில் உள்ள மாணவர்கள் எல்லாரும் ரொம்ப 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 அருவ அருவன்னு எல்லாம் கூச்சலிடப்பட்ட கூச்சல் போட்டாங்க. நான் சொன்னார், மனம் திரும்புதலை பற்றி நான் வந்து இன்னைக்கு நான் வேண்டாம், அப்போ மனம் திரும்புதலை குறித்து நான் எப்போ நான் பேச நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் எப்படி மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னான். ஒருத்தன் சொன்னா, நான் வந்து நல்லா உலகத்தெல்லாம் அனுபவிச்சு ஒரு அறுபது வயசுக்கு மேலே, ஒருத்தன் சொன்னா எண்பது வயசுக்கு மேலே. சிலர் சொன்னார்கள், நாங்கள் சாகிறதுக்கு சில நிமிஷத்துக்கு முன்னால், சில மணித்துளிக்கு முன்னால் நாங்கள் வந்து மனம் திரும்பினா நல்லதுன்னு பார்க்குறோம். சிலர் சொன்னாங்க, அந்த வலது பக்கத்து கல்லணை மாதிரி ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்கும். அப்படியெல்லாம் சொல்லி அந்த மனம் திரும்புதலை தள்ளி போட, அதை ஒத்தி போட அவர்கள் விரும்பினார்கள். இப்போ அந்த பேராசிரியர் சொன்னார், எல்லாம் சரிதான், மர மரிக்கிறதுக்கு முன்னால நம்ம வந்து மனம் திரும்பினாலும் ஆண்டவர் வந்து பாவத்தை மன்னிக்க தான் செய்வார், ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் எப்போ மரணம் வரும்னு உங்களுக்கு தெரியுமான்னாரு. உன்னுடைய மரணம் உனக்கு தெரியுமா? எப்பொழுது மரிப்பாய்? முதிர்ந்த வயதுல நல்ல குடுகுடு கிழவனா கிழவியாகி மரிப்பீங்களா? இல்லைன்னா ஏதோ டூ வீலரில் ஃபோர் வீலரில் போகும்போது ஒரு விபத்துக்குள்ளாகி மரிப்பீர்களா? எப்படி மரணம் வரும்? அப்போதான் எல்லாருக்குள்ள ஒரு கேள்வி வந்து, ஆமா, நம்ம மரணம் நம்முடைய கையில் இல்லை, இது மறைக்கப்பட்டது, இது தேவனுடைய காரியம். மனிதனுடைய மரண காலங்கள் வருங்காலங்கள் அது யார் கையில் இருக்குன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரத்தில் இருக்கிறது. அப்போ காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. அப்போ அவர் அவர் வந்து அன்றன்றுள்ள ஆகாரத்தை தருவேன் இருக்காரு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் இருக்காரு. நாளைக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேளுன்னு இருக்காரு. நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதேன்னு சொல்லியிருக்கிறாரு. பிரியமானவர்களே, ஆனா நாம என்ன பண்ணுவோம்? அந்த நாளை தினச்சு என்னைக்கோ சில சொல்லுவாங்க, என்னைக்கோ சாகிறதுக்கு இன்னைக்கே என்ன செய்வாங்க, கல்லறை கட்டி வைப்பாங்க. என்றைக்கோ நடக்க வேண்டிய ஒன்றை ஒரு காரியத்துக்காக இன்றைக்கு வருத்தப்படுவார்கள், இன்றைக்கு கவலைப்படுவார்கள், இன்றைக்கு அதை குறித்து கலங்குவார்கள். ஆனா வேதம் சொல்லுது, காரியத்தை ஆராயணுங்கிறார். அது ராஜாக்களுக்கு மேன்மை. நமக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது வானத்தில் திடீரென்று ஒரு நட்சத்திரம் தோன்றியது. அப்போ சாஸ்திரிகள் எல்லாரும் அதை ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணினார்கள். அது அடிப்படையில் ஒரு ராஜா பிறந்திருக்கிறார், ஒரு ராஜா பிறந்திருக்கிறார், அது ஒரு உன்னதமான ஒரு ராஜா பிறந்திருக்கிறார். நமக்கு தெரியும், கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை அந்த பிறந்த பாலகனை பார்க்கறதுக்கு வந்தாங்க. ஏரோது அரண்மனைக்கு தவறா போயிட்டாங்க. அப்போ அந்த ஏரோது கூப்பிடுறான், இப்படி ஒருத்தர் பிறப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிருக்காங்களே, அப்படி ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவர் எங்கே பிறப்பார்? யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? போன சாஸ்திரிகள் சும்மா கேட்கல, யூதருக்கு ஒருத்தர் ராஜாவா பிறந்திருக்கிறார் ஐயா. அப்ப அங்கிருந்த ஏரோதுக்கு ஒரு கலக்கம், நான் தானே யூதர்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அப்ப எனக்கு போட்டியா யார் வர்றது? அப்போ அவனுக்கு பயம் ஏற்படுது, கலக்கம் ஏற்படுது. அவன் அங்க இருக்கக்கூடிய ஞானிகளை கூப்பிட்டு, வேதபாரகர்களை கூப்பிட்டு பார்த்தா பெத்து அவர் வந்து பிறப்பாரு, ஆனா எந்த இடத்துல பிறப்பாங்கிறது காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, அது தெரியல. பிறப்பாருன்னு எழுதப்பட்டிருக்கு, ஆனா எந்த இடத்தில் பிறப்பார், அவர் நாமத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு.
உடனே உடனே அவன் சொன்னா, நீங்க போய் குழந்தையை பார்த்து வணங்கிட்டு வரும் பொழுது எனக்கு சொல்லிட்டு போங்க, நானும் போய் வணங்கணும், நானும் போய் அதை தொழுது கொள்ளணும் தந்திரமாய் சொன்னான். ஆனா கர்த்தர் காரியத்தை அறிந்திருந்தார். இவன் ஒரு கொலைபாதகன், இவன் ஒரு தந்திரசாலி, மகா கேடுள்ளவன். ஆனா கர்த்தர் சொப்பனத்துல சாஸ்திரிகளுக்கு வெளிப்பட்டு தூதனானவன் சொன்னா நீங்க வந்து வேற வழியா போங்கன்னு ரூட்டை மாத்தி விட்டுட்டார். அன்பானவர்களே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அதனால நித்திய ஜீவன் உண்டு. நாளைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வேதத்துல தான் இருக்கு. நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, பைபிள்ல இருக்கு. உங்க கையின் பிரயாசத்துல நன்மையும் தீமையும் இங்கதான் இருக்கு. நம்ம என்னென்ன பண்ணணும், என்ன பேசணும், யார்கிட்ட பழகணும், எப்படி பழகணும், சமுதாயத்தில் எப்படி நடக்கணும், ஊழியத்தை எப்படி செய்யணும், கர்த்தருடைய சித்தத்தை அறிவது எப்படி, சகலத்தையும் அறிந்து கொள்ள நமக்கு கையில கர்த்தர் வந்து ஒரு பெரிய பொக்கிஷத்தை தந்திருக்கிறார். இதை கருத்தா படிங்க, இதை ஒழுங்கும் கிரமமா படிங்க. அன்றன்றைக்கு படிக்கிற வேத பகுதியிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரு, என்ன விரும்புறாரு, என்ன உபதேசம் வச்சிருக்கிறாரு என்பதை நீங்களும் நானும் சரியாக புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை நம்ம தேவனுக்கு பிரியமாக ஒரு வாழ்க்கையாக நம்ம செய்ய முடியும். நம்முடைய காரியங்கள் வெளிப்படும். நம்முடைய கர்த்தர் நம்மை குறித்து என்ன வச்சிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு தேவனுக்கு சாட்சியாக வாழ முடியும். செய்வோமா? காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை. இப்போ இப்போ நீங்க கேட்கலாம், இது ராஜான நாட்டை ஆள்றவன் தானேயா ஆராயணும்? அப்படி அல்ல. வெளிப்படுத்தல் ஒன்று ஆறின்படி இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட அத்தனை பேர் யார் தான்? ராஜாக்களும் ஆசாரியர்களும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாமும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நாமும் ராஜாக்களும் ஆசாரியர்கள் தான். அப்போ நம்ம இந்த வேதத்தை ஒழுங்கா படிக்கணும், வேதத்தை ஒழுங்காய் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்வோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுமா? நல்ல பிதாவே, என்னோடு எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வேதத்தை ஒழுங்காய் படித்து ஆராய்ந்து அறிந்து கொண்டு அதன்படி நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.